ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிவிகேக்கு மிகப்பெரிய மைனஸாக பார்க்குறது அதே யங்ஸ்டர்ஸ் தான். ஏன்னா இதை ப்ளஸ்ன்னு சொன்ன அதே யங்ஸ்டர்ஸ் தான் ஏன் மைனஸ் ஆகுறாங்கன்னா, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒழுக்கமாக கொஞ்சம் ரசிகர் ரசிகர் மனப்பான்மையிலேருந்து ஒரு அரசியல்வாதிக்கு மனப்பான்மைக்கு நடந்திருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிவிகேக்கு இவ்வளோ பெரிய கரை கரை வந்திருக்காது அப்படிங்கிறதுல நீங்களும் ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று டிவிகேக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர். ஏன் ஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு வருஷமாக இது வரைக்கும் அரசியல் பண்ண என்டிகேவோ இல்லைனா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மதிமுக, தேமுதிக இந்த மாதிரியான பல கட்சிகளுக்கே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் டிவிகே கண்டிப்பாக இன்னும் ஸ்ட்ரக்சரில் கான்சன்ட்ரேட் பண்ணால் அதை அவங்க பண்ணா மாதிரியும் பெருசாக எனக்கு தெரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், கரூர் சம்பவம் நடந்த பிறகு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களால் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் நேராக பார்த்து கொஞ்சம் களத்தில் இருந்திருந்தாங்கன்னா டிவிகேக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்திருக்காது அப்படிங்கிறது டிவிகே தொண்டனா என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று கொஞ்சம் டிவிகே ஆக்டிவாக இருந்திருக்கலாமோ அதுவும் தோணுது. ஏன்னா ரெண்டாவது மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனாலுமே இன்னொரு மூணு மாதம் ரெண்டு மாதம் ஆக போகுது. ஆனால் இன்னொரு ஆனாலுமே ஒரு குறிப்பிட்ட சில மாநாடுகள், ஒரு குறிப்பிட்ட இந்த மக்களை சந்திக்கிறத தவிர மிகப்பெரிய அளவில் டிவிகே எந்த அரசியலும் பண்ணலை. உண்மையிலே விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆகணும்னு நினச்சிருந்தா ஒரு அதிதீவிர அரசியல் பண்ணியிருக்கணும். பட் உண்மையை சொல்லணும்னா பண்ணலை. ஏன்னா யதார்த்தம் என்னங்கிறது நமக்கும் தெரியும்.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.